Mahaperiyava திருவடிகளே சரணம். இந்த தை அமாவாசை இந்த ஒன்பதாம் தேதி வர்றது வெள்ளிக்கிழமை, அப்படி ஒரு அற்புதமான நாள். பித்திருக்களுடைய நமக்கு ஆசி கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டுட்டோம். இப்போ நமக்கு அன்னைக்கு பண வரவு அதிகரிக்கிறதுக்கு, மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கிறதுக்கு, குபேரருடைய அருள் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? வீட்டிலேயே ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரம் தான். என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தில் எல்லாருமே பொருளாதாரத்தை நோக்கி தான் போயிட்டுருக்கோம் இல்லைங்களா? பணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே அவசியமாக படுது. நம்ம புத்திர்களுடைய ஆசையை பெற்றுட்டோம். இப்போது நம்ம சாயந்தரமாக என்ன செய்யலாம் அப்படின்னா மகாலட்சுமியோடைய அருளை பெறலாம். ரெண்டுமே நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா அப்புறம் நமக்கு என்ன குறை இல்லைங்களா? அப்போது நம்ம என்ன செய்யலாம் அன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மேலே இந்த பூஜையை பண்ணலாம், மகாலட்சுமி பூஜையை பண்ணலாம். நீங்கள் காலையில் படைச்சிட போகிறீங்க, இல்லை ரெண்டு மணிக்குள்ளார எல்லாருமே அமாவாசைக்கு படைச்சி முடிச்சிருவோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறமேலாம் நீங்கள் வந்து வீடெல்லாம் தொடச்சிட்டு, வெள்ளிக்கிழமையில் துடைக்கலாமான்னு ஒரு கேள்வி வரும். அமாவாசை இருக்கிற அன்னைக்கு செய்யலாம், தப்பு கிடையாது. விளக்கு தட்டெல்லாம் விளக்கிடுங்க. விளக்கிட்டு உங்கள் வீட்டில் அம்மன் படம் இருக்கான்னு பாருங்கள், இல்லை மகாலட்சுமி படம் இருக்கான்னு பாருங்கள், இல்லை மகாலட்சுமி கூட குபேரர் சேர்ந்த மாதிரி படம் இருக்கான்னு பாருங்கள். எந்த படம் இருந்துச்சுனாலும் சரி எல்லாத்தையும் தொடச்சிட்டு பொட்டு வைங்க. பொட்டு வச்சுட்டு பூவால் அலங்காரம் பண்ணுங்கள். அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைங்க. ஏன்னா மகாலட்சுமிக்கு பிடிச்சது நெய் தீபம். இல்லை உங்கள் வீட்டில் நெய் அப்படின்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. ஏற்றிட்டு உங்கள் வீட்டில் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம். இல்லை பூ இருந்துச்சுன்னா பூவால் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். அதுவும் இல்லைன்னா ஒரு ரூபா காசு ஒரு சிலர் நூற்றி எட்டு எடுத்து வச்சுருப்பாங்க, இல்லை அஞ்சு ரூபா காசு நூற்றி எட்டு எடுத்து வச்சுருப்பாங்க, அதால் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். அதுவும் இல்லை அரிசி மஞ்சள் ரெண்டையும் கலந்து அக்ஷதை மாதிரி பண்ணிவிட்டு நூற்றி எட்டு தடவை நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம் மகாலட்சுமிக்கு. இந்த படமுமே இல்லைன்னா நீங்கள் குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு குத்து விளக்கை மகாலட்சுமியாக நினச்சிக்குங்க. நினச்சிட்டு மகாலட்சுமியோடைய அஷ்டோத்திரத்தை சொல்லுங்கள். எந்த அம்மன் படமாக இருந்தாலும் நம்ம மகாலட்சுமியாக நினச்சிக்கலாம், தப்பு கிடையாது. மகாலட்சுமியோடைய அஷ்டோத்திரத்தை சொல்லுங்கள். எங்களுக்கு தெரியாது, பரவாயில்ல, ஓம் மகாலட்சுமியே நமக்குன்னு நூற்றி எட்டு தடவை சாயந்தரம் அர்ச்சனை பண்ணுங்கள். நம்ம வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். இந்த மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அமாவாசை, அதுதான் முக்கியமானது. அதில் நீங்கள் அர்ச்சனை பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமியோடைய அருள் <clears throat> நமக்கு கூடவே இருக்கும். நம்ம வீட்டிலே இருப்பாங்க மகாலட்சுமி. நம்ம எல்லோரும் ஆசைப்படுறதும் அதுதான் இல்லைங்களா? அவங்களுக்கு நெய்வேத்தியமாக அவங்களுக்கு பால் பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும். வெள்ளை கலரில் ஸ்வீட் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஏதாவது செய்யுங்க. எதுவுமே செய்ய முடியலையா, காஞ்ச திராட்சை இருக்கா வைங்க, இல்லை கல்கண்டு இருக்கா வைங்க, இல்லை பாதாம் பருப்பு இருக்கா வைங்க. உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ, எல்லார் வீட்லேயுமே கல்கண்டு இருக்கும், காஞ்ச திராட்சை இருக்கும். அதையே கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு ரெண்டு வெத்தலை, வாழைப்பழம், பாக்கு, எலுமிச்சம்பழம், தேங்காய் உடச்சி வச்சு அழகாக பூஜை பண்ணுங்கள். மகாலட்சுமி நம்ம வீட்டிலேயே இருப்பாங்க. நீங்கள் அடுத்த தைக்குள்ளார உங்கள் வீடு எப்படி சுபிக்ஷமாக்குது அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியும். இந்த தை அமாவாசையில் வர்ற வெள்ளிக்கிழமை யாரும் விட்டுறாதீங்க. பொருளாதாரத்தில் அபரித அபரிமிதமான வளர்ச்சி நமக்கு கிடைக்கும். ரொம்ப எளிமையான வழி, செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.